சிம்ம ராசி நேர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் கேது, ராசியாதிபதி சூரிய பகவான் 12ஆம் பாவத்தில் இருக்கிறார். 12ஆம் பாவத்தில் 11வது பாவத்துக்கு அதிபதியும் இருக்கிறார். சூரியனும் இருக்கிறார், புதனும் இருக்கார். லக்னாதிபதி 11வது பாவத்துக்கு அதிபதி ரெண்டும் செலுவில் சேர்ந்துருக்காங்க. அதுக்கப்புறம் 2ஆம் பாவத்தில் செவ்வாய். கோபம் அதிகமாக வரும், செலவுகள் அதிகமாக இருக்கும், வீணான டிராவல் பண்ணுவீங்க, தேவையில்லாத யாத்திரைகள், செலவு. இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்தாங்க, இவங்களுக்கு சேவை செய்கிறது, அங்கே சேவை செய்கிறது, மனைவி மேலே கோபம் செய்கிறது, நீ மேலே படு நான் கீழே படுக்கிறேன், வீணாக பேசுறது. வெறும் 11ல் குரு இருந்தால் பணம் வந்துடும் அப்படின்னு நம்ம ஆளுங்கெல்லாம் சொல்லுவாங்க. சனி வக்கரமாக அஷ்டம பாவத்தில் இருக்கிறார். ஹெல்த்தை பார்த்துக்கணும், ஹெல்த்தை பார்த்துக்கணும், கோபம் செய்யக்கூடாது. வியாபாரிகள், நீங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, லோக்கலில் வியாபாரம் பண்ணுறீங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ராவல் பண்ண வேண்டிய நிலைமை இருக்கும். லோக்கலில் வியாபாரம் பண்ணுறீங்க, சீசன் மாறுது, உங்கள் பொருளை சரியாக வைங்க. தண்ணினால் கெட்டு போகலாம், பூச்சினால் கெட்டு போகலாம், அல்லது ஷார்ட் சர்க்கியூட்ஸ்னால எரிஞ்சிடலாம். ஏன்னா சனி செவ்வாய் சடா ஆஷ்டகமாகுது. சடா அஷ்டகம் அப்படின்னு சொல்லும்போது 6, 8 இருந்தால்தான் இந்த உலகம் போகிற மாதிரி எல்லாம் நடக்குது. வீணாங்க எங்கே பார்த்தாலும் பாம்பு போடுறாங்க இல்லையா? இந்த நிலைமை சிம்ம ராசிக்கு இருக்கின்றது. அதனால் கொஞ்சம் உஷாராக இந்த மாதம் நீங்கள் இருக்க வேண்டும். வியாபாரிகள், நீங்கள் வேலைக்கு செல்றீர்கள், வேலைக்கு செல்ல பணம் வந்து சேரும், நல்லா இருக்கும். ஆனால் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். பணம் கண்டிப்பாக வரும். வேலைக்கு போகிற பெண்களுக்கும் அலைச்சல் இருக்கும். கலைஞர்களுக்கும் அரசியல்வாதிக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஹெல்த்தை பார்த்துங்க. வீணான பேச்சு கேத்துனால வரும். அந்த மாதிரி ஏதாவது சொல்லி மாட்டிக்கொள்ளாதீர்கள். யாராவது தூக்கி பேசினா கவனித்து அவங்க சொன்னது சரியா அல்லது நம்ம பேசணுமா பேசக்கூடாதா என்று கவனித்து பேச வேண்டும். ஸ்டூடெண்ட்ஸ்களுக்கெல்லாம் நல்ல நேரம் என்று சொல்லுவேன். என பரிகாரம் செய்யலாம்.
பரிகாரம்.
பரிகாரம் என்று சொல்லும் பொழுது சிம்மராசிக்காரர்கள் தினமும் பகவான் சூரிய பகவானுடைய மந்திரம் ஜபிக்க வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும் ஒரு சொம்புல பிடிச்சிட்டு. அதுக்கப்புறம் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டில் சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும். அல்லது யூடியூப்பில் போட்டு டிவியில் கேட்டுக்கொண்டு இருந்தால் உங்களுக்கு இருக்கின்ற அலைச்சல்கள் குறைஞ்சி நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.